முதன் முதலில் இந்த திட்டம் எப்படி உதயமானது என்றதை சுருக்கமாக நேரம் கருதி சொல்லுகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த திட்டத்துக்கு பெயர் ஐம்பத்தி கிராம பாசன திட்டம் மட்டுமல்ல, இது நூத்தி பத்து கிராமங்கள் மூன்று மாவட்டங்கள் வழியாக வருகிறது. ஃபர்ஸ்ட்ல இதை வந்து உசிலம்பட்டி பகுதியில் வந்து செல்லம்பட்டி பகுதி வர வர நல்ல வளர்ச்சியா இருக்கு, உசிலம்பட்டி பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல வறட்சியா இருக்கு அப்படி என்று உங்களை போன்ற மாணவர்கள், லிங்கப்பநாயக்கனூர் மாணவர்கள், மணிகண்டன் அவர் பள்ளி தோழர்கள் இதை ஆய்வு செய்தார்கள். ஏன் உசிலம்பட்டி வறட்சியா இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதுல விடுபட்ட கிராமங்கள் ஐம்பத்தி எட்டு கிராமங்கள். அந்த ஐம்பத்தி எட்டு தான் ஆரம்ப பிள்ளையார் சொல்லி போட்டு அவர்கள் கோரிக்கைகளுக்காக உசிலம்பட்டி பகுதி முழுவதும் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து கோரிக்கை அதிகாரிகளை பார்த்து வைத்து தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் வந்து சோர்வடையும் பொழுது இல்லாட்டி வேறு பணிக்கு செல்லும் பொழுது உசிலம்பட்டி பகுதியில் எஸ்ஐஆர்டி தொண்டு நிறுவனம் இதை வழிநடத்தியது. அதில் சற்று முன் பேசி சென்ற முருகன்ஜி அவர்கள் தமிழக விவசாயிகளுடைய சங்கத்தில் இலவச மின்சாரத்தை பெற்றுத்தந்த முன்னோடி நமது பச்சைத்துண்டு பெருமாள் அவர்கள் தான் அதில் பணிபுரிந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றார்கள். பதினேழு ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கும் பொழுது ஐயா திரு வல்லரசு அவர்கள் இந்த பகுதி அரசியல் பார்வை வேண்டும், ஒரு அரசியல் தலைவர் இருந்தால்தான் இந்த திட்டம் வரும் என்ற நோக்கத்தில் திமுக அன்றைய கூட்டணி கட்சியுடன் போட்டியிட்டு தொடர்ந்து போராடினார். வல்லரசு அவர்கள் போராடி ஜெயித்தார். கருணாநிதி அன்றைய முதல்வர் மு க கருணாநிதியிடம் முதல் முதலில் முப்பத்தி மூன்று புள்ளி எண்பத்தி ஏழு கோடி பெற்று இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அவ்வாறு தொடங்கிய திட்டத்திற்கு மட்டும் பதினேழு ஆண்டுகள் ஆகிவிட்டன. மறுபடியும் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு பதினெட்டு வருடம் ஆகிவிட்டது. மறுபடியும் இந்த தண்ணீர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெள்ளோட்டம் வந்தது. வெள்ளோட்டம் வந்து இந்த வருடத்துடன் ஏழு வருடங்கள் ஆகிவிட்டது. மூன்று வருடங்கள் வந்து ஓரளவுக்கு அனைத்து கம்மாய்களும் தண்ணீர் நிரம்பியிருக்கு. ஆயிரம் அடி போர் போட்ட பகுதியில் இன்றைக்கு வந்து இருபது அடியில் தண்ணி வந்துருக்கு. நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அப்போ தண்ணீர் வந்துருச்சு ஓரளவுக்கு. ஆனால் திட்டத்தில் வந்து நிறைய இன்னும் முழுமையடைய வேண்டிய இருக்குது. அதனால் இந்த வளர்ச்சி ப திட்டத்துக்குள்ள நாங்கள் அது ஒரு முக்கியமான கோரிக்கையாக வைக்கிறோம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த திட்டம் தொடங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா மற்ற விவசாய சங்கங்களை எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதனால் என்ன செஞ்சிருக்காங்க, நம்மளை அந்த வைகை அணையில் மேற்கோரத்தில் கொண்டு போயிட்டு மேல் பகுதியில் எங்களுக்கு பாசனம் பாதிக்கும், நீங்கள் ஒவ்வொரு தண்ணி தான் கொண்டு போகணும்னு போராடி அவங்க தடுத்துட்டாங்க. அதனால் மேல் பகுதியில் வச்சுருக்காங்க. அதையும் தாண்டி பெரிய பேரிடர் மழை இல்லை பெரிய மழை வந்தால் தான் நம்ம பகுதிக்கு வருகிறது. அதனால் அந்த திட்டத்தை வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு வந்து ஒரு பாசன திட்டத்தை அறிவிச்சாங்க. அன்றைக்கு மழை அளவு வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில். ஆனால் இன்றைக்கு இருக்கிற மழை அளவு, இன்றைக்கு இருக்கிற மக்கள் தேவைகளுக்கு இந்த பகுதி வைகை பாசனத்தில் பூராத்தையும் என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பீட்டடி ஆயிடுச்சு பத்தாயிரம் ஏக்கர். அதை பூரா ஆய்வு செய்து மறு ஆய்வு செய்து புதிய அரசாணையை பிறப்பிக்க வேண்டும். மேலும் முன்னூத்தி பதினாறு கனஅடி நமது வாய்க்காலில் வரணும் தண்ணீர். இப்ப பாத்தீங்கன்னா நூற்றம்பது கனஅடி தான் எடுக்கிறாங்க. அணை உயரத்தில் இருக்கனால வெகு சீக்கிரம் அணை குறைஞ்சு போகுது. அதனால அந்த தண்ணியை வந்து முன்னூத்தி பதினாறு கனஅடி எடுக்கிறது மாதிரி வாய்க்காலை பலப்படுத்த வேண்டும். மேலும் அணையை வந்து உயரமான பகுதியில் மதகு அமைச்சிருக்காங்க, அங்கு ஒரு அஞ்சடியை வந்து குறைக்கணும். இந்த மக்கள் மேலும் ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக போராடி போராடி தான் தண்ணி வாங்குறோம். இப்போ பார்த்துருப்பீங்க, மாணவர்கள்லாம் பார்த்துருப்பீங்க, கடந்த முறை பார்த்தீங்கன்னா கடையடைப்பு, வக்கீல் போராட்டம், பந்து உண்ணாவிரதம் நடத்துகிறோம். இந்த பெரிய இன்னும் ரெண்டு பேரும் மூணு பேர் தான் உயிரோடு இருக்காங்க. விவசாயிகள்லாம் வந்து வடக்க தெக்க போய் அவங்க இது மேலே நம்பிக்கை இல்லை. இருக்கிற இளைஞர்கள்லாம் விவசாயத்தில் ஈடுபாடு இல்லை, சோர்வாயிடுறாங்க. அவங்களுக்கு ஆர்வம் இல்லை, லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் இயக்கங்கள்லாம் வச்சு போராடி படுறோம். இப்போ ஐயா தொகுத்துருக்காங்க, நிறைய கோரிக்கைகளை தொகுத்துருக்காங்க. இது யாருக்கு யூஸ் ஆகும்னா அரசியல்வாதிக்கு யூஸ் ஆகுது. அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அவங்கள்ட்ட ஐடி இவங்க எல்லாம் இருக்கு. ஆய்வு செய்யறாங்க, தேர்தல் இருக்க இடம் பிடிக்கிறாங்க, நிறைவேற்ற சொன்னா அஞ்சு வருஷத்துல ஒன்று ரெண்டு தான் நிறைவேற்றுறாங்க, மறுபடியும் ஆய்வுக்கு வர்றாங்க. இதே வேலையாக தான் இருக்கு. அவங்களுக்கு வேணா இது உபயோகமா இருக்கும். இத்தோடு மட்டும் இல்லாமல் இதோட இந்த பகுதி மக்களோட குறைகளை வந்து தேர்தலில் போட்டியிடுறவங்க சமூக ஆர்வலர்கள்லாம் மக்கள்கிட்ட போய் சேருங்க, தொடர்ந்து அஞ்சு ஆண்டுக்குள்ள நிறைவேற்றுங்க. இல்லைன்னா இந்த பக்கம் வராதீங்க. அது வந்து உங்க கையில தான் இருக்கு. மக்கள் வந்து நம்ம கேள்வி கேட்கறது கிடையாது. தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்களே, இது ஏன் செய்யலை அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கறதுல அந்த நேரம் பணம் கொடுக்குறாங்க, இல்லாட்டி என் சொந்தக்காரங்கன்னு சொல்லி நம்ம ஓட்ட போடுறோம். சமூக ஆர்வலர்கள் குரல் எழுப்புறாங்க, அது அதோட முடிஞ்சு போகுது. இதனால இந்த வாழ்வாதார திட்டத்திலேயாவது மக்கள் வந்து கேள்வி கேளுங்க. ஏன்னா எல்லாம் விவசாய குடும்பத்துல தான் இருக்கீங்க. ஒரு போராட்டம் அறிவிச்சா அவங்களை ஜெயிலுக்கு அனுப்ப போறதில்ல, வந்து கலந்துக்குங்க. நேற்று சைபர் கிரைம் ஒரு தட்டி ஏற்றி போனீங்க, அந்த மாதிரி நாங்கள் ஒரு போராட்டம் அறிவிச்சா வாங்க வந்து கலந்துக்குங்க. சமூக ஆர்வலர் இதன் பக்கம் திரும்பி பாருங்க. உசிலம்பட்டி பகுதி மக்கள்ல நீர் ஆதாரத்துக்காக போராடும் பொழுது கொஞ்சம் துணை புரியுங்க. எனவே நாங்கள் தெளிவாக கொடுத்துருக்கோம் என்னென்ன செய்யணும் அரசுன்னு சொல்லி. அந்த திட்டத்துக்கு வந்து உங்கள் இயக்கங்கள் ஆதரவு தெரிவித்து இருக்கிற சமூக ஆர்வலர்கள்லாம் குரல் கொடுத்து மாணவர்களும் இதற்கு செவிசாய்த்து அடுத்த வருடம் இந்த அடுத்த ஐந்தாண்டுகளுக்குள் இந்த திட்டங்கள் நிறைவேற்றி ரொம்ப இன்னும் ஒன்று ரெண்டு குறைதான் இருக்கு. அடுத்த வருஷத்துல இது சரி பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. எனவே தயவு செய்து நேரம் கருதி இத்துடன் முடிக்கிறேன். இந்த குறைகளை சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.